வணக்கம், ஸ்ரீ பாலாஜி அண்ட் கோ, ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர். இது பார்த்தீங்கன்னா குழந்தை சிவன். இந்த மாதிரி ஒரு குழந்தை உட்காந்துருக்க மாதிரி சிவன் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம தத்ரூபமாக வடிவமைச்சிருக்கோம். இந்த மாதிரி அம்மன் உருவம், சாமி உருவம், இந்த மாதிரி எது வேணாலும் நம்ம வந்து பாலாஜி அண்ட் கோல வந்து சிறப்பாக நம்ம தயார் பண்ணி கொடுப்போம். மேலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விலை, தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்ம தாறுமாறாக இன்னைக்கு ஏறிக்கிட்டு இருக்குது. யார் வந்து உங்ககிட்ட வந்து கையில் வந்து பணம் இருந்ததுன்னா தங்கமாவோ வெள்ளியாவோ வாங்கணும்னா ஸ்ரீ பாலாஜி அண்ட் கோ, ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர். நம்மகிட்ட வந்து சின்ன சின்ன அந்த குட்டி பிஸ்கட் எடுத்துக்கணும். குட்டி, அதாவது சின்ன சின்ன குட்டியாக 10 கிராம், 5 கிராம், 20 கிராம், 30 கிராம், அரை கிலோ, 1 கிலோ வரைக்கும் நம்ம வெள்ளியாகவும் நம்ம வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு தங்கமாக தேவைப்பட்டாலும் தங்கம் வந்து 1 கிராம், 2 கிராம், 3 கிராம், 5 கிராம் தங்கமாக வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து நம்ம வந்து சீட்டு நடத்துகிறோம். கோல்டும் நகல இந்த மாதிரி கட்டி, வெள்ளி கட்டியாகவும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அதே மாதிரி 1 கிலோ பாரும் இருக்குது. அந்த மாதிரி வைக்கலாம். இப்ப எல்லாமே தீர்ந்து போச்சு. வெள்ளி ரொம்ப டிமாண்டில் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி கோல்டு சீட்டு உங்களுக்கு வந்து கையில் 100 ரூபாயிலேருந்து உங்களுக்கு 50,000 வரைக்கும் எவ்வளோ கிடைச்சாலும் நம்ம பாலாஜி அண்ட் கோ நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்னைக்கு ரேட்டுக்கு தங்கம் வந்து புக்கிங் பண்ணி சீட்டில் சேர்ந்துக்கலாம். 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம் இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குது. எக்ஸ்ட்ரா போனஸ் இருக்குது நிறைய. இந்த மாதிரி நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து இந்த மாதிரி கோல்டாக இருக்கட்டும், சில்வராக இருக்கட்டும், நம்ம சேமிப்பு திட்டத்தில் இணைஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய காலங்களில் வெள்ளியாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், அதிகமான விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி என்ன வரும்னு பேசிக்கங்க. நன்றி, வணக்கம்.